ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்த பொருளை தான் காட்ட போகிறேன். எங்கள் ஊரில் ஞாயிற்றுக்கிழமை சந்தை. இது ஃபஸ்ட்டு மங்களகரமாக பூலேருந்து வாங்கிக்கலாம். பூ வந்து பாக்கெட் வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இந்த வாழைப்பழம் பாருங்கள், கற்பூரவள்ளி வாழைப்பழம் இருபது ரூபா. அப்புறம் இந்த நேந்திரம் பழம் வந்து முப்பது ரூபா. இந்த ஆப்பிள் வந்து கூட விலை நூற்றி நூற்றி ஐம்பது ரூபா ஆப்பிள். இதை பாருங்க, வெங்காய பூ, இது வெங்காயத்தாள்பாங்கள பூ பூக்கு. இது வந்து தை மாதம் மட்டும்தான் கிடைக்கும், அப்போ மட்டும்தான் விற்பாங்க. அது வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் முட்டைக்கோசு ரெண்டு வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து இது வந்து வடகம் சிப்ஸு. இது வந்து நம்ம எண்ணெயில் அங்கே பொரிச்சு விற்கிற வாங்குறத விட இது மாதிரி வாங்கிட்டு வந்து நம்ம கடலை எண்ணெயில் நல்லா பொரிச்சுக்கலான்ட்டு இது ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்தேன். இது கால் கிலோ ஐம்பது ரூபா. அப்புறம் கொத்தமல்லி பாருங்கள், நாட்டு கொத்தமல்லி மூணு கட்டு இருபது ரூபா, சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு பத்து கட்டு கிட்டே ஒம்பது கட்டு தந்தாங்க. அப்புறம் தக்காளி இருபது ரூபா இந்த தக்காளி. அப்புறம் நெல்லிக்காய் பாருங்கள், நெல்லிக்காய் ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் ஆரஞ்சு பழம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் இந்த பாருங்க பட்டாணி, பச்சை பட்டாணி, இதுவும் வந்து இப்போ இந்த சீசன் அப்போ தான் கிடைக்கும். கட்டாயம் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு அரை கிலோ வாங்கினேன், அரை கிலோ நாற்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அடுத்து வந்து கருவேப்பிலை கட்டு பாருங்க, இவ்வளோ பெரிய கட்டே பத்து ரூபா தான். இது ஒரு கட்டு வாங்கினேன். புதினா கட்டு வந்து ஒரு கட்டு அஞ்சு ரூபான்னு ரெண்டு கட்டு பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் வந்து இங்கே பாருங்க காடை முட்டை, சந்தையில் வந்து கொஞ்சம் கம்மியாக தருவாங்க காடை முட்டை. இது ரொம்ப நல்லது. அதனால் காடை முட்டை வந்து ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கினேன். அவ்வளோ. அப்புறம் வந்து கட் பண்ணி வெங்காயம் இதில் எல்லாம் சேர்த்து ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறமேட்டு இது வந்து பீன்ஸு, இது எல்லாமே இருபது ரூபா. பூரி இருபது ரூபா, கேரட் இருபது ரூபா, பீன்ஸ் இருபது ரூபா, அவரைக்காய் இருபது ரூபா, உருளைக்கிழங்கு இது வந்து பேபி பிரிட்டோ, இது வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். இஞ்சி வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இன்றைக்கி வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்த பொருள். இது வந்து விலை இதே மாதிரியே இருக்குன்னு சொல்ல முடியாது. முன்ன பின்ன திடீர்னு ஏறும், திடீர்னு இறங்கும். அது நம்ம ஒவ்வொரு வாரமும் அதை விற்கிற விலையை பொறுத்து ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு கம்மி விலைக்கு நிறையா காய்கறிலாம் கிடைக்கும். ஒரு வாரம் நான் அதிக விலைக்கு கம்மி காய்கறி கிடைக்கும். இதுதான் சந்தை சந்தையில் வாங்கின பொருட்கள். நம்ம வாங்கிட்டு வர்றதை விட முக்கியம் அதெல்லாம் அதெல்லாம் வந்து நான் ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்க. எல்லாமே எல்லா கவர்லையும் போட்டு வச்சு இனிமேல் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வர்றதை விட ரொம்ப முக்கியம். அதெல்லாம் வந்து நல்லா கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். இங்கே வந்து எல்லாத்தையும் கவரில் போட்டு நல்லா வச்சு வச்சு இதெல்லாம் உருவி வச்சு கருவேப்பிலை இதெல்லாம் பாருங்க. இதை எப்படி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் பாருங்க எல்லாத்தையும். Thank you.